திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தார் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை பெருமாளே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துணை. வீத்திரை கையால் வாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி நீலகண்டத்து குயவனார்க்கடியேன். நம் தமர் ஊரன் என்றான் நோடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோர் ஊழி முற்றும் நோடித்தான் மலையை தூளிசை இன்கரும்பில் தூவை நாவல ஊரன் சொன்ன ஏழிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையாம் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. இசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறையாம் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. ஆழி கடலறையாம் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே. நம பார்வதி பதையே.
ஸ்ரீ மணி மணிவாசகர் வழிபாட்டு மன்றம் சிறு பிள்ளையாய் இருந்து தவழ்ந்து இன்று இருநூத்தி ஐம்பதாவது திருவாசகம் முற்றோதல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இருநூத்தி ஐம்பது மணிவாசகர் வழிபாட்டு மன்றம் திருவாசகம் முற்றோதல் நடப்பதற்கு உறுதுணையாய் இதுகாலம் இனி வரப்போகும் நாளும் உதவி புரிகின்ற அனைத்து சிவனடியார்களுக்கும் அவர் கமல திருப்பாதங்களை வணங்கி மகிழ்கின்றேன். இந்த வழிபாட்டு மன்றம் மணிவாசகர் இருநூத்தி ஐம்பது நடப்பு என்பது சாதாரணமானதல்ல.
தொடர்ந்து எந்த ஒரு தடையில்லாது எக்காரணம் விட்டும் நிப்பாட்டாம தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் அந்த குருநாதர் அறிமுகப்படுத்திய சீடர்கள் முக்கியம். நான் இந்த நேரத்திலே திரு கோவிந்தராஜ் அவர்களின் கமல திருப்பாதங்களை எண்ணி மகிழ்கின்றோம், வணங்குகின்றோம், அவரின் ஆசி பெறுகின்றோம். ஏனென்றால் மணிவாசகர் வழிபாட்டு குழுவுக்கு அவர்தான் வழிகாட்டி. என்றுமே நாம் வழிகாட்டியை மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, குருநாதர் குருநாதர் என்பவர் ஈசனுக்கு சமமானவர். அதனால் அவர் வந்து நம்மிடையே இருந்து கொண்டுதான் இருக்கிறார். தூளமாக இல்லாட்டியும் அவர் சூட்சமாய் நம்மிடம் இருந்து நாம் செய்கின்ற வழிபாட்டுகளை எல்லாம் அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு பார்த்து கொண்டிருப்பார், அனுகூலம் பண்ணி கொண்டிருப்பார். அவர் இந்த நேரத்திலே அவரின் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். இந்த இருநூத்தி ஐம்ப ஐம்பதாவது திருவாசகம் முற்றோதலுக்கு வந்திருக்கின்ற சிவனடியார்களையும் இனி வரப்போகும் சிவனடியார்களையும் வருக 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 என வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த நேரத்தில் கோவிந்தராஜ் ஐயாவை நினைத்து, தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் ஆமே. திருச்சிற்றம்பலம். நான் அடுத்தது ஒரு சின்ன விண்ணப்பம். ஐயா சிறந்த சிவனடியார் மணிவாசக பெருமான் போற்றி பாடி சொல்லும் பொழுதும் அடுத்த முறையில் கோவிந்தராஜ குருநாதர் கோவிந்தராஜ திருவடிகளையும் போற்றி நிகழ்ச்சி தொடங்க வேண்டும் என்று என்னுடைய அன்போடு வேண்டுகோள் வைக்கின்றேன். ஏன்னா குருநாதர் தான் நமக்கு ஒரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த திருவாசகம் படிக்கிறதுனால் என்ன பயன் பெறுகிறோம் என்று நாம் தெரிந்து கொள்ள அந்த குருநாதர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனால அவருடைய திருவடி பாதங்களையும் வணங்கி அடுத்தது கீர்த்தி தலைவர் ஆரம்பிக்கிறோம்.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
வானோருலகும்
துண்ணிய கல்வி போற்றி மடியோ என்னுடைய
நல்லாரோடு நயப்புற வீதியும்.
பஞ்ச பள்ளி வான்மொழி தன்னோடு நெஞ்சாது.